IPL 2025 start ஆனதுல இருந்து csk பேட்ஸ்மேனுடைய இன்டென்ட் எங்க தான் போச்சு அப்படிங்கிற கேள்வி csk ஃபேன்ஸ் மத்தியில இருந்துச்சு. பட் பஞ்சாப்க்கு எதிரான மேட்ச்ல இந்த கேள்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருந்தாலும் csk அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு வர மிஸ்டேக்ஸ்னால இந்த மேட்சையும் காஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆஸ் அ ரிசல்ட் இந்த சீசன்ல விளையாடின தங்களுடைய ஐந்தாவது போட்டியிலேயே நான்காவது முறை தோல்வி அடைஞ்சிருக்காங்க csk. ஸோ இந்த மேட்ச்ல நடந்த முக்கியமான விஷயங்களையும் csk தொடர்ந்து பண்ணிட்டு வர மிஸ்டேக்ஸையும் அண்ட் எப்படி அவங்களுடைய மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எங்களுடைய சஜஷன்ஸையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். So guys, let's get started. இந்த போட்டிக்கான டாஸை வின் பண்ண ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் கிங்ஸ் முதல்ல பேட்டிங் ஆடும் அப்படின்னு சொன்னாரு. அண்ட் பஞ்சாப் கிங்ஸ் உடைய ஓபனர் பிரியான்ஷ் ஆர்யா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான இன்னிங்ஸ் ஆடினாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. Because இது ஒரு டெபியூட் சீசன் அண்ட் அந்த அளவுக்கு பெரிய ஸ்கோர்ஸ் முன்னாடி மேட்சஸ்ல அடிக்கல. பட் எந்தவித ஃபியரும் இல்லாம ஒரு அட்டாக்கிங்கான ஒரு தரமான இன்னிங்ஸ் ஆடினாரு. csk பவுலர்ஸை பொளந்து எடுத்தாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. சோ அதுக்கு எங்களுடைய முதற்கட்ட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். பட் என்னதான் பிரியான்ஷ் ஆர்யா ரொம்பவே அற்புதமா ஆடி இருந்தாலும் பஞ்சாப் கிங்ஸ் தொடர்ந்து விக்கெட்ஸ் லூஸ் பண்ணாங்க ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல. அண்ட் ஒரு ஸ்டேஜ்ல 80 ஆட் ரன்ஸ்க்கு 5 விக்கெட்ஸ் லூஸ் பண்ணி ஒரு பரிதாப நிலையில இருந்தாங்க அப்படிங்கறத சொல்லி ஆகணும். பட் சஷாங்க் சிங் ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுத்து பிரியான்ஷ் ஆர்யாவை அவரை ஃப்ரீயா எக்ஸ்பிரஸ் பண்ண விட்டாரு. அண்ட் பிரியான்ஷ் ஆர்யா ஒரு 40 பால் ஆட்ல ஒரு 100 அடிச்சு அவுட் ஆனாரு. அண்ட் சஷாங்க் சிங்க்கும் ஒரு நல்ல பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்த மார்க்கோ யான்சன் சஷாங்க் சிங்க்கு ஒரு ஏபிள்டு சப்போர்ட்டை கொடுத்து பஞ்சாப் கிங்ஸ் உடைய இன்னிங்ஸ்க்கு ஒரு நல்ல பிளரிஷையும் கொடுக்க உதவினாரு. As a result Punjab Kings 219 runs score கார்டுல போஸ்ட் பண்ணிருந்தாங்க. அண்ட் cskக்கு 220 அப்படிங்கிற டார்கெட்டையும் கொடுத்திருந்தாங்க. லேட்டர் சேசிங்க தொடங்கின csk டீம் முதல் பவர் பிளேவர் ரொம்பவே அற்புதமா யூஸ் பண்ணிருப்பாங்க. ரொம்பவே நல்ல இன்டென்ட் காமிச்சாங்க. போத் ரச்சின் ரவீந்திரா அண்ட் டெவன் கான்வேவா இருக்கட்டும் ரொம்பவே நல்லா விளையாடினாங்க. பட் ஃபர்ஸ்ட் பவர் பிளே முடிஞ்ச உடனே ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆக கேப்டன் ருத்ராஜ் கைக்வாத் ஒரு பேட்ரி ஸ்கோருக்கு அவுட் ஆக csk மேல ஒரு அடிஷனல் பிரஷர் போடப்பட்டது. பட் என்னதான் இருந்தாலும் டெவன் கான்வே அண்ட் தூபே கை கோர்த்து ஒரு அற்புதமான பார்ட்னர்ஷிப்பை ஸ்டிச் பண்ணாங்க. And CSK was still much alive on this game அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்தாங்க. பட் தூபே அவுட் ஆன பிறகு டெவன் கான்வேவால ஆக்சிலரேட் பண்ண முடியாத காரணத்தினால csk இந்த போட்டியை சேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. அண்ட் தூபே அவுட் ஆன பிறகு எல்லாருடைய சர்ப்ரைஸ்க்கும் மத்தியில தோனி நம்பர் 5ல என்ட்ரி கொடுத்தாரு. தோனி சில பவர்ஃபுல்லான ஷாட்ஸும் அடிச்சாரு. எனக்கு இன்னும் ஃபார்ம் இருக்கு, என்னால இன்னுமே கேமை சீல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான இன்னிங்ஸ் ஆடினாரு. But still it wasn't enough to seal this game அப்படிங்கறத சொல்லி ஆகணும். Because நம்ம ஏற்கனவே இந்த மேட்சை கோட்டை விட்டுட்டோம். சரிப்பா, இந்த மேட்ச் லூஸ் பண்ணதுக்கு எதுதான் காரணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பவுலிங், ஃபீல்டிங், பேட்டிங் மூணு டிபார்ட்மெண்ட்டுமே தான். Because பவுலிங்ல நம்ம இன்னுமே நிறைய ரன்ஸ் லீக் பண்ணிட்டே தான் இருக்கோம். அது ஃபர்ஸ்ட் பவர் பிளேவா இருந்தாலும் சரி ஆர் டெத் ஓவர்ஸா இருந்தாலும் சரி, ஆப்போசிஷன் டீம் நம்மளுடைய பிரைட்டலான பவுலிங் லைனப்பை வச்சு அதிகமா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. அண்ட் நம்மளுடைய பவுலிங் லைனப்னால மிடில் ஓவர்ஸ்ல ஆப்போசிஷன் டீமுடைய ரன் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. ஸோ இது ஒரு மிகப்பெரிய கன்சர்னா நாங்க பாக்குறோம். அண்ட் முகேஷ் சௌத்ரிக்கு பதிலா அன்ஷுல் கம்போஜை உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறது எங்களுடைய பர்சனல் சஜஷன். Because Khaleel Ahmed ரொம்பவே நல்லா தான் பவுலிங் போடுறாரு. அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர். அண்ட் இன்னொரு ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமரை வச்சுக்கிறது பதிலா இன்னொரு ஒரு ரைட் ஆர்ம் சீமரை, அதாவது அன்ஷுல் கம்போஜ் டீம் குள்ள கொண்டு வந்தா ஆப்போசிஷன் டீமுக்கு right arm seamer, left arm seamer அப்படிங்கிற ஒரு வேரியேஷன்னால நம்ம ட்ரபிள் பண்ண முடியும். பட் csk ஏன் அந்த தவறை திரும்ப திரும்ப பண்றாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு இன்னுமே தெரியல. இன்னொரு ஹார்ஷ் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, ஆஷனாவை நம்மளுடைய எல்லா மேட்ச்லயும் விளையாட வைக்க முடியாது. பட் அப்படி நீங்க எல்லா மேட்ச்லயும் விளையாட வைக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அவரை ஃபர்ஸ்ட் பவர் பிளேக்கு அப்புறம் பவுலிங் கொடுத்தாதான் ரொம்பவே சிறப்பான விஷயமா இருக்கும். Because first power பிளேல ஆஷனா தன்னுடைய ஃபர்ஸ்ட் ஓவர் போடும்போது எல்லா மேட்ச்லயுமே ஹியூஜ் ரன்ஸை பைல் பண்றாங்க ஆப்போசிஷன் பேட்டர்ஸ். ஸோ இது வந்து சிஎஸ்கேவை ஒரு பேக் ஃபுட்ல போடுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இதை கண்டிப்பா csk ஒரு கன்சர்னா எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாவே இருக்கு. எந்த ஒரு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்லயும் csk உடைய கேப்டனான ருத்ராஜ் கைக்வாத் கிட்ட csk உடைய ஃபீல்டிங் கன்சர்ன்ஸை பத்தி கேட்கிறப்போ அவர் சொல்ற ஒரே ஒரு standard reply, "Yes, we can improve it day by day" அப்படிங்கிறது தான். பட் டே பை டே csk உடைய ஃபீல்டிங் கன்சர்ன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. அண்ட் ஃபீல்டிங் வைஸ் பார்க்கும்போது csk ரொம்பவே வேர்ஸ் லுக்கிங்கா இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆஸ் அ ரிசல்ட் இந்த மேட்ச்ல csk உடைய ஃபீல்டிங்கும் ஒரு பிக் ரோல் பிளே பண்ணிருக்கு csk தோல்வி அடைய. சரிப்பா, csk உடைய பேட்டிங்ல என்னப்பா மிஸ்டேக்கா நீ பார்த்த அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, csk தங்களுடைய முதல் பவர் பிளேவை ரொம்பவே அற்புதமா யூஸ் பண்ணாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. பட் மிடில் ஓவர் ஸ்பேஸ்ல csk உடைய ரன் ஃப்ளோ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருந்தாங்க பஞ்சாப் கிங்ஸ். அண்ட் சிஎஸ்கேவை இதுதான் சேசிங்ல இருந்து தடுத்தது அப்படிங்கிறது எங்களுடைய மாற்று கருத்து. தோனிக்கு பினிஷிங் எபிலிட்டி இல்ல, அவருக்கு ஃபார்ம் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு நீங்க எல்லாருமே சொன்னீங்க. பட் இந்த மேட்ச்ல ரொம்பவே அற்புதமா விளையாடி இருந்தாரு. csk உடைய பவுலர்ஸ் மிஸ்டேக்கா, பேட்டர்ஸ் ஆக்சலரேட் பண்ணாத மிஸ்டேக்கா, csk உடைய ஃபீல்டர்ஸ் அவங்க பண்ண மிஸ்டேக்கா, ஆர் தோனியுடைய மிஸ்டேக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மேட்ச்ல நடந்த எல்லா விஷயங்களையும் ஒரு ரிவ்யூவா நாங்க தொகுத்து சொன்னதுல csk தொடர்ந்து அவங்க பண்ண மிஸ்டேக்ஸையும் சொல்லியிருக்கோம் அண்ட் எங்களுடைய சஜஷன்ஸையும் சொல்லியிருக்கோம். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஸ் வெல் as csk அடுத்த மேட்ச்ல இருந்து பவுன்ஸ் பேக் பண்ணுவாங்களா அப்படிங்கறதையும் சொல்லுங்க. For more IPL updates, subscribe to Tamil Updates Plus.